மக்களினுடைய ஓட்டுரிமை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. தேர்தல் என்பது ஒரு சம்பிரதாயத்திற்காக நடைபெறக்கூடிய ஒரு காரியமாக மாறிவிட்டதோ என்று என்ன தோன்றுகிறது. ஏனென்றால் ஒரு தொகுதியில் மாத்திரம் ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது வாக்குகள் போலி வாக்குகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கிற மிகப்பெரிய தாக்குதலாக, மக்களினுடைய உரிமையை பறிக்கின்ற சர்வாதிகார செயலாகத்தான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒரு நாயினுடைய பேரில் கூட வாக்காளர் சேர்த்திருக்கிறார்கள் என்றால் அப்ப இந்த கொடுமையை இங்கே போய் சொல்வது, இது மக்களுக்கு இவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு துரோகமாக இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைப்பாவையாக செயல்படுகின்ற ஒரு பொம்மையாக மட்டும் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது தேர்தலை முறைப்படி நடத்த வேண்டும். அவர்கள் அதற்கான தரவுகளை, வாக்காளர்களை சரியாக இனம் காண வேண்டும். தற்போது எஸ் ஐ ஆர் என்கின்ற பெயரிலே, சிறப்பு தீவிர திருத்தம் என்கின்ற பெயரிலே ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. அதுல பார்த்தோம்னா பிறப்பு சான்றிதழ் இல்ல, அந்த சான்றிதழ் இல்ல, இந்த சான்றிதழ்.